தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு நாடு முழுக்க மகாத்மாவின் சீரிய தலைமையில் ஒத்துழையாமை இயக்கமும் இயக்கமும் தீவிரமாய் வெள்ளை அரசுக்கு எதிராக நடந்து கொண்டிருந்தது அக்கால நாடக கலைஞர்கள் பலர் காந்திஜியின் அகிம்சை போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் விதமாக நாடகங்களை நடத்தி கொண்டிருந்தனர் நாடகங்களில் வெள்ளைய எதிர்ப்பு பாடல்களை பாடி நடித்தனர் எம்ஜிஆருக்கு அவ்வயதிலேயே சுதந்திர போராட்டம் பற்றிய உணர்வு ஏற்பட்டிருந்தது தன்னை காங்கிரஸ் தொண்டனாய் மாற்றிக்கொண்டார் தூய கதர் சட்டை வேட்டியை அணிந்தார் நெற்றியில் திருநீறு கழுத்தில் கருப்பு மணிமாலை அணிந்து தேச பக்தனாகவே திகழ்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் பாய்ஸ் கம்பெனி கதர்பக்தி என்ற நாடகத்தை சென்னை ஒற்றைவாளை தேட்டரில் நடத்தியது அந்த நாடகத்தில் தேசபக்தி சாமியாராய் நடித்தார் எம்ஜிஆர் அவர்கள் அவர் தேசபக்தி சொற்பொழி ஆற்றும் போது மக்கள் உணர்ச்சி வசப்பட்டு ஆர்ப்பரித்தனர் சிலர் காந்திஜி ஜே என்று கோஷம் போட்டனர் காந்திஜியின் அகிம்சை குணம் பிடித்திருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களுக்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற தீவிரவாத எழுச்சி சிங்கத்தையும் பிடித்திருந்தது அவரின் உணர்ச்சி வேகம் எம்ஜிஆரை ஆட்கொண்டது அவரை காங்கிரஸ் தலைவராக ஏற்ற போது மகிழ்ந்தவர் அவரை காங்கிரஸில் இருந்து நீக்கிய போது அகில இந்திய காங்கிரஸ் மீது கோபம் வந்தது சென்னையில் நாடகத்தில் நடிக்கும் போது எம்ஜிஆர் அவர்கள் அப்போது சினிமாவில் நடித்து கொண்டிருந்த எம் ராதா பி யூ சின்னப்பா போன்றவர்களிடம் தனக்கும் வாய்ப்பு கேட்டார் அப்போதுதான் சினிமா முளைத்துக் கொண்டிருந்தது கொஞ்ச காலம் நாடகத்திலேயே நடித்துக் கொண்டிரு வாய்ப்பு வரும்போது தெரிவிப்பதாய் கூறினார்கள் மேலும் நாடகத்தில் ஓராண்டை கழித்தார் இனியும் நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்தார் வாழ்க்கையில் என்பதை உணர்ந்த எம்ஜிஆர் அவர்கள் தான் சென்னை சென்று சினிமா வாய்ப்பு தேட வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் தன் முதலாளியிடம் விலகலை பற்றி சொல்லிவிட வேண்டும் என எண்ணினார் தன் விலகலை எப்படி சொல்வது என்ற தயக்கமும் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது தன் வாழ்க்கை முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு அவரிடம் பேசித்தானே ஆக வேண்டும் என்ற உள்ளுணர்வும் சொல்லியது. உரிமையாளர் சச்சிதானந்தம் பிள்ளை முன் சகோதரர்கள் நின்றனர் என்னப்பா என்ன விஷயம் எதற்காக நிற்கிறீர்கள் என்று அவர்களை பார்த்து கேட்டார் ஐயா எங்களின் குடும்ப நிலையை அறிந்து உங்கள் நாடக கம்பெனியில் எங்களை சேர்த்துக்கிட்டீங்க எங்களுக்கு நல்ல பயிற்சியும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுத்து நல்ல நாடக நடிகனாக மாற்றினீங்க பனிரெண்டு வருஷங்கள் எங்களை உங்க குழந்தைகளை போல பார்த்துக்கிட்டீங்க நாங்க இன்னைக்கு உங்களால பேரும் புகழும் எடுக்க உதவி நீங்க எங்களுக்கு செய்த உதவிய உயிருள்ள வரை மறக்கவே மாட்டோம் ஐயா நாங்க சென்னைக்கு போய் சினிமாவிலே சேரலாம்னு இருக்கோம் உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு வேணும் திடீர்னு போறோம் கோபப்படாம எங்களை அன்போடு அனுப்பி வைங்க ஐயா என்று எம்ஜிஆர் அவர்களின் காலில் விழுந்தார் ராமச்சந்திரா எழுந்திரு எப்பவும் உண்டு என்று அவர்களை ஆசீர்வதிக்க அவர் எம்ஜிஆரின் கையில் நூறு ரூபாயை கொடுத்தார் எம்ஜிஆரும் அண்ணன் சக்கரபாணியும் தங்களை வாழ வைத்த முதலாளியை கண்ணீருடன் பார்த்தனர் சக நடிகர்களை விட்டு பிரியும் போது அண்ணனை அம்மாவுடன் விட்டுவிட்டு சென்னைக்கு வந்தார் எம்ஜிஆர் அவர்கள் தனக்கு தெரிந்த நாடக நடிகரின் அறையில் தங்கிக் கொண்டு திரைப்பட வாய்ப்பை தேடிக்கொண்டிருந்தார் பி சின்னப்பா எம் கே ராதா போன்றவர்களுக்கு கதாநாயகனாக நடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் நிலையில் இருந்தது தனக்கு துணை பாத்திரம் கிடைத்தால் போதும் எப்படியும் பெரிய ஆளாக வந்து விடுவோம் என்ற நம்பிக்கை எம்ஜிஆரிடம் இருந்தது சின்னப்பாவும் ராதா அவர்களும் ராமச்சந்திரா எங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் உனக்கு நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கச் செய்வோம் என்று உறுதியளித்தனர் சின்னப்பா அவர்களும் எம்ஜிஆரை விட ஒன்றரை வருடங்களை மூத்தவர் அவருக்கு சினிமாவுக்கு தேவையான சகல திறன்களும் அமைந்திருந்தன அக்காலகட்டத்தில் கதாநாயகன்களுக்கு மக்களை ஏற்கும் திறனாக நன்கு பாட வேண்டும் அவரிடம் அத்திறன் அபரிவிதமாக இருந்தது அற்புதமான பாடகர் அவர் எம் கே ராதா அவர்கள் பி சின்னப்பா மட்டுமின்றி வேறு பல கம்பெனிகளிலும் ஏறி ஏறி இறங்கினார் எம்ஜிஆர் அவர்கள் எங்கும் அவருக்கு ஆதரவு கிடைக்கவில்லை எப்போது தனக்கு திரைப்பட வாய்ப்பு கிடைத்து நன்கு சம்பாதித்து அம்மாவை நல்லபடியாய் காப்பாற்றுவோம் என மனம் பதை பதைத்தது பல கம்பெனிகளில் ஏறி இறங்கிவிட்டு வாத்தியார் கந்தசாமி முதலியாரை சந்தித்தார் அவர்தான் எம் கே ராதா அவர்களின் தந்தை ஐயா நான் சினிமா துறையில் முன்னேறுவேனா என்று கேட்டதற்கு ராமச்சந்திரா உன் நடிப்பு திறனுக்கும் கடுமையான உழைப்புக்கும் நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வருவாய் வருந்தாதே என்று ஆறுதல் கூறினார் எம் கே ராதாவுக்கு மட்டுமல்ல தனக்கு முதலியார் தந்தை தான் தன்னையும் அவர் மகன் போல் நடத்துவதைக் கண்டு பலமுறை கண் கலங்கியதுண்டு தனக்கு தந்தை இல்லை என்ற பேச்சிடத்தை கந்தசாமி முதலியார் போக்கி இருக்கிறார் என எம்ஜிஆர் பலமுறை சொன்னதுண்டு கந்தசாமி முதலியாரும் எம்ஜிஆர் அவர்களுக்கு பல கம்பெனிகளில் வாய்ப்பு கேட்டு வந்திருக்கிறார் தனக்கு கந்தசாமி முதலியார் மற்றும் எம் கே ராதா அவர்களின் மூலம் வாய்ப்பு கிடைக்கும் போல இருந்தது தாயையும் அண்ணனையும் சென்னைக்கு வரும்படி கடிதம் எழுதினார் வால்டாக்ஸ் ரோட்டில் ஒரு சிறிய வீட்டில் குடியேறினார்கள் மூவரும் அம்மா எனக்கு நிச்சயம் திரைப்பட வாய்ப்பு கிடைக்கும் என்று தாயிடம் மகிழ்ச்சியோடு கூறினார் எம்ஜிஆர் மகனே உனக்கு நிச்சயம் வாய்ப்பு கிடைக்கும் அம்மா கந்தசாமி முதலியாரும் ராதா அண்ணனும் எனக்கு வாய்ப்பு பெற்று தருவதாக கூறுகிறார்கள் அவர்கள் இருவருமே என் மேல் மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார்கள் அம்மா என்று கூறினார் உன் நல்ல குணத்துக்கு எல்லோருமே உன்னை நேசிப்பார்கள் அப்பா என்று பாசத்துடன் கூறினார் சத்யபாமா அவர்கள் அவர்களின் வாக்கு பழித்து விட்டது ஒரு தாயுடைய வார்த்தைக்கு எவ்வளவு உண்மையும் சத்தியமும் இருக்கிறது என்று சத்யபாமா அவர்களின் வாக்கிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் அதனால்தான் இன்றுவரை அவர் சத்திய தாயாகவே கருதி கொண்டிருக்கிறார்கள் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்தாலும் அவருடைய தாயின்பு எம்ஜிஆர் உருவில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது ஓகே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அடுத்த வீடியோவையும் மறக்காம பாருங்க நன்றி நண்பர்களே